இப்பொழுது 1 ராஜாக்கள் 7ஆம் 8ஆம் அதிகாரத்திலிருந்து 25 வினாக்களையும் அதற்கான விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். 1. சாலொமோனின் அரமனையை கட்டி முடிக்க எத்தனை காலம் ஆனது? 13 வருடம். 2. கேதுரு மரத்தூண்களின் 4 வரிசைகள் மேல் கட்டப்பட்ட மாளிகையின் பெயர் என்ன? லீபனோன் வனம். 3. சாலொமோன் நியாயம் விசாரிக்கிறதற்காக எதை கட்டினான்? நியாய விசாரணை மண்டபம். 4. மண்டபத்தைப் போல மாளிகையை சாலொமோன் யாருக்காக கட்டினான்? பார்வோனின் குமாரத்திக்கு. 5. வெண்கல வேலையை செய்ய யுக்தியும் புத்தியும் அறிவும் உள்ள யாரை அழைப்பித்தான்? தீருவிலுள்ள ஈராம். 6. தேவாலய வாசல் மண்டபத்தில் நிறுத்தப்பட்ட 2 வெண்கல தூண்களின் பெயர் என்ன? யாகீன், போவாஸ். 7. வெண்கல கடல் என்னும் தொட்டி எதன் மேல் நின்றது? 7 ரிஷபங்களின் மேல். 8. சட்டங்களுக்கு நடுவே இருக்கிற சவுக்கைகளில் இருந்தது எவைகள்? சிங்கங்கள், காளைகள், கேருபீன்கள். 9. வெண்கல கொப்பரைகள் ஒவ்வொன்றும் எவ்வளவு பிடிக்கும்? 40 குடம். 10. பலிபீடமும் சமூகத்தப்பங்களை வைக்கும் மேஜையும் எதால் செய்யப்பட்டது? பொன்னால். 11. சீயோன் என்னும் தாவீதின் நகரத்திலிருந்து எதை கொண்டு வருவதற்காக எல்லாரையும் கூட்டினான்? கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை. 12. கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமந்து வந்தவர்கள் யார்?
ஆசாரியரும் லேவியரும். 13. ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வந்து எங்கு வைத்தனர்? சந்நிதி ஸ்தானமாகிய மகா பரிசுத்த ஸ்தலம். 14. ஆசாரியர்கள் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு புறப்படுகையில் ஆலயத்தை நிரப்பியது எது? கர்த்தருடைய மகிமை. 15. கர்த்தர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு எதை சொன்னார்? அதை எப்படி நிறைவேற்றினார்? தம்முடைய வாக்கினால், தம்முடைய கரத்தினால். 16. முழு இருதயத்தோடும் கர்த்தருக்கு முன்பாக நடக்கிற அடியாருக்கு எதை காத்து வருகிறார்? உடன்படிக்கையையும் கிருபையையும். 17. இவ்விடத்தில் செய்யும் விண்ணப்பத்தை கேட்கும்படி தேவனின் எவைகள் இரவும் பகலும் திறந்திருப்பதாக? தேவரீருடைய கண்கள். 18. கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தவர்களின் ஜெபத்தை கேட்டு அவர் என்ன செய்வார்? பாவங்களை மன்னிப்பார். 19. பாவத்தினால் வானம் அடைபட்டிருக்கும்போது எதற்காக ஜெபிக்க வேண்டும்? மழைக்காக. 20. தேசத்தில் எவைகள் உண்டாகும்போது தேவாலயம் சென்று ஜெபிப்பதை அவர் கேட்பார்? பஞ்சம், கொள்ளை நோய், வறட்சி, வாதை. 21. அந்நியனின் ஜெபத்திற்கு தேவன் பதிலளித்தால் அவன் எதை அறிந்து கொள்வான்? தேவனுடைய நாமத்தை. 22. சாலமோன் வானத்திற்கு நேராக எவைகளை விரித்து எப்படி ஜெபித்தான்? கைகளை விரித்து முழங்கால் படியிட்டு. 23. யாரை கொண்டு சொன்ன வார்த்தைகளில் ஒன்றும் தவறி போகவில்லை? மோசேயை கொண்டு. 24. அவருடைய வழிகளில் நடக்கவும் கற்பனைகளை கைக்கொள்ளவும் எதை தம்மிடத்தில் சாய பண்ணுவார்?
நம்முடைய இருதயத்தை. 25 ஜனங்களுக்கு சாலமோன் விடை கொடுத்த போது எப்படி அவர்கள் புறப்பட்டு சென்றார்கள்? சந்தோஷப்பட்டு மன மகிழ்ச்சியுடன். பிரியமானவர்களே, 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 1 ராஜாக்கள் 9ஆம் 10ஆம் அதிகாரத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.